السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நெல்லை மாவட்டம் ஏர்வாடி நகரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸலாஹிய்யா அரபிக் கல்லூரியினுடைய பொறுப்பாளர்களே, அதனுடைய ஆசிரியர் மற்றும் ஆசிரியை பெருமக்களே, மற்றும் அந்த மதரசாவிலே இரண்டு ஆண்டுகளாக கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவிகளே, இந்த இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவில் மாணவிகள் என்ன பேசுகிறார்கள், இந்த மதரசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து மகிழ்வதற்காக வேண்டியும், தங்களுடைய எதிர்காலம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஏர்வாடி நகரத்தினுடைய அருமையான இளவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மற்றும் தாய்மார்கள் அனைவர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே உள்ளன்போடு நெல்லை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் மிகுந்த பாராட்டுகளையும் மிகுந்த நன்றியையும் உங்களுக்கான உற்சாகத்தையும் நான் வெளிப்படுத்திக் கொள்கிறேன். கல்வி என்பது எந்த வயதிலும் கற்றுக்கொள்ளலாம். நபிமார்கள் நபிமார்களாக அறிவிக்கப்பட்டதற்கு பின்பும் கூட அல்லாஹ் அவர்களை கல்வி கற்க சொல்லி இருக்கிறான் என்று குர்ஆன் கூறுகிறது. இதனுடைய அளவீடை இதைவிட அதிகமாக சொல்ல முடியாது.
அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடியவன் யார்? நபிமார்கள். அந்த நபிமார்களே நபியினுடைய பொறுப்பு கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் இதற்கு பின்னும் இந்த சில கல்விகள் இருக்கிறது, இந்த இடத்தில் சென்று தேடிக் கொள்ளுங்கள் என்னும் அளவிற்கு இந்த கல்வியினுடைய தரம் உயர்வை பெற்றிருக்கிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கல்வியை கொடுத்திருந்தார். அந்த கல்வியை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுவான், வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. உலகத்துல இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்களோ, இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி மக்களுடைய பெயர்களும் அத்தனை கோடி மக்களும் புழக்கக்கூடிய பொருட்களுடைய பெயரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கல்வி என்று திருக்குர்ஆன் ஷரீஃப் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறது. சரி, இப்பொழுது ஷைத்தானும் கல்வி கற்றிருந்தான். ஷைத்தானுக்கு அல்லாஹ் என்ன கல்வி கொடுத்திருந்தான் அப்படின்னு பார்த்தா, ஒரு மனுஷனை எப்படி கெடுக்க வேண்டும் என்ற கல்வியை ஷைத்தான் கற்று வைத்திருந்தான். உதாரணத்திற்கு ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது, நான் பேச மாட்டேன்னு தான் சொன்னேன். அதற்கு தலைமை உரை எப்படியாவது ஆட்சி தீரம்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில ஓரிரு நிமிடங்கள் மாத்திரம்தான். சிதாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மோசடி கல்வி இருக்கிறதே, அது ஷைத்தான் அழகாக கற்று வைத்திருந்தான். அந்த ஷைத்தானுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வி இருக்கிறதே, அது ஹிதாயத்தினுடைய கல்வி. ஹிதாயத்னா ஒரு ஆளை கெடுக்கிறது. எப்படி கெடுக்க முடியும் என்று பார்க்கும் பொழுது விசித்திரமான ஒரு சம்பவத்தை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மிக தெளிவாக வெளிப்படுத்துவார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா ஹவ்வா அவர்களையும் சொர்க்கத்தில் வைத்திருக்கிறார். ரெண்டு பேர்களும் அவர்களுக்கு தேவையான உணவுகள், அந்த உணவுகள் சாப்பிட்ட பிறகு அந்த செரிமானத்திற்கு உள்ள ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்படுகிறது. நடந்து கொண்டே வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தக்ரபா அஷ்ஷஜரத்த, ஒரு மரத்தை சுட்டி காட்டி இந்த மரத்தின் பக்கம் மட்டும் போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொர்க்கம் என்பது எவ்வளவு புனிதமானது நம்ம கொஞ்சம் பார்க்கணும். கல்வி என்பதற்காக ஒரு தேடலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொர்க்கம் என்பது எவ்வளவு புனிதமானது, அந்த கெட்ட பொருள் இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இந்த பொருளை நீங்கள் நெருங்கக்கூடாது என்று ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் சொல்றார். இப்போ ஷைத்தான் இங்கேதான் ஊடுருவி ஒரு கல்வியை திணிக்கிறான். மனிதன்கிட்ட ஒரு கல்வியை திணிக்கிறான். ஆதம் நபிட்ட என்ன முதல்ல சொல்லி பார்த்தான், எப்பா கொஞ்சம் இந்த பழத்தை சாப்பிட்டு பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஈஸியா சொன்னான். ஆஹா, நல்லா சொல்லிட்டான், நான் கேட்பேன், நல்லா சொல்லிருக்கான், நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் சொல்ல, பின்பு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் போக அவர்கள் இருவர்களுக்கு மத்தியில சில சம்பாஷணைகள் ஏற்பட்டு இறுதியில ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆதம்கிட்ட வந்து ஹவ்வா அம்மா சொல்றாங்க, எப்பா இந்த பழத்தை சாப்பிட்டா அவன் ஒரு நல்ல ஐடியா சொல்றான், என்னன்னு கேட்போமா அப்படின்னு கேட்ட உடனே சைத்தானை கூப்பிட்டு இருவர்களும் ஆலோசனை கேட்டார்கள். கேட்கும் பொழுதுதான் சைத்தான் சொன்னான், அல்லாஹ் உங்களை இந்த மரத்தின் பக்கம் நெருங்க கூடாது என்று ஏன் சொன்னான் என்று தெரியுமா? நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டா நிரந்தரமா சொர்க்கத்துல இருக்குவீங்க. உலகம் ஒண்ணு இருக்கு, அங்க அனுப்ப மாட்டான். நீங்க இதை சாப்பிட்டால் நீங்க இங்கேதான் இருப்பீங்க, நீங்க உலகத்துக்கு போக போறீங்களா சொர்க்கத்துல இருக்க போறீங்களா அப்படின்னு பார்த்தா அங்க உள்ள வனப்புகள், அங்கே சுற்று வட்டாரத்தினுடைய பகுதிகள், அவர்கள் பார்க்கக்கூடிய இன்பமான அந்த காட்சிகள், இவைகளெல்லாம் விட்டுவிட்டு நம்ம எப்படி போவது இந்த உலகத்திற்கு? வேண்டாம் வேண்டாம், ஒரு கால் இந்த பழத்தை நாம் சாப்பிட்டால் நிரந்தரமாக நாம் இந்த சொர்க்கத்தில் தங்கிவிடுவோம் போல் தெரிகிறது என்று எண்ணித்தான் சாப்பிட்டார். அந்த சாப்பிட்ட மாத்திரத்தில் சொர்க்கத்துல ஒரு நிலை இருக்கிறது. சொர்க்கத்துல ஒரு நிலை இருக்கிறது. என்ன நிலை? யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, பாத்ரூம்ல போக மாட்டாங்க. அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், பெருவர்களாக இருக்கட்டும், அங்க வந்து பாத்ரூமுக்கான இடம் எங்கேயுமே கிடையாது. இப்போ அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டவுடன் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரே நோய் வயிற்று வலிதான் என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் நம்மளுக்கு சொல்வார்கள். சரி, இது இருக்கட்டும். ஏன் சொல்ல வர்ற அப்படின்னா, ஷைத்தானுக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவர்கள் பயன்படுத்திய அந்த முறை தவறான முறை. இந்த உலகத்தில் இப்பொழுது இருக்கிறதா என்று பார்த்தால் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. எந்த கல்வியை நாம் தெரிவு செய்ய வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹ் தஆலா ஒரு நாள் எழுந்திருத்து மக்களுடைய கூட்டத்திற்கு மத்தியில மிக நீண்ட பயான் செய்து கொண்டிருக்கும் பொழுது மூசாவிடம் அல்லாஹ் கேட்கிறான், இந்த உலகத்துல சிறந்த கல்விமான் யார் இருக்கிறார் இப்பொழுது அப்படின்னு கேட்டார். ஹஸ்ரத் மூசா சொன்னார்கள், இப்பொழுது என்னை தவிர சிறந்த கல்வியாளர் யாரும் இல்லை. ஆஹா, கல்வியில் எங்கேயோ ஒன்று உதைக்கிறது என்று எண்ணிக்கொண்ட ரப்புல் ஆலமீன் உடனே மூசாவை பார்த்து சொல்லுகிறான், மூசா, நீங்கள் இப்பொழுது தவறு செய்கிறீர்கள், உன்னை விடவும் சிறந்த கல்வானை கல்விமானை இந்த உலகத்திலே நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு போய் ஜாயின் பண்றாங்க, சேர்க்கிறான். அங்க போய் பார்த்தா அவர் செய்யக்கூடிய வித்தியாசமான செயல்பாடுகள் அனைத்துமே வித்தி விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் அந்த அத்தனை செயல்பாடுகளுக்கும் உரிய காரணத்தை ஹிதுர் கூறினாரே, அதுதான் அங்கே கல்வி. ஆக நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன், நிறைய நேரம் பேசுவதற்கான குறிப்புகள் ஒரு சில நேரங்களிலே உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். ஆக இந்த கல்வி என்பது மிகச் சிறந்தது. ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் எப்படி கொடுக்கிறானோ அதை அவ்வாறு அவர்கள் அமல் செய்வார்கள். நம்மளுக்கு கிடைக்கப்பெறுகின்ற இந்த கல்வியை வைத்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு நாம் பயன்படுத்தி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்மளால் என்ன நன்மையான காரியங்களை இந்த கல்விக்காக வேண்டி செய்ய முடியுமோ அந்த கல்வியைக்காக வேண்டி நாம் அந்த காரியங்களை அவசியம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை சுட்டி காட்டும் பொழுது மூன்று விஷயங்களாக சொல்வார்கள். குன் ஆலிமன், ஒன்று அறிந்தவனாக இரு, அவ் முஅல்லிமன் அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இரு, அல்லது முத்தஅல்லிமன் கற்றுக்கொள்பவராக இரு, வலா தகுன் ராபியா நீ நான்காவது இடத்துல போய் சேர்ந்துராத அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவல் நம்மளுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்களிலே மிகுந்த கவனத்தை தாய்மார்கள் எடுக்க வேண்டும். மதரசா சமாஜிலே எத்தனை பிள்ளைகள் வந்தாங்க? வெறும் வெறும் ஒன்பது பேர். எத்தனை மஹல்லாக்கள் இருக்கிறது? ஆறு மஹல்லாக்கள் இருக்கு. பெரிய ஆறு மஹல்லாக்கள் இந்த ஏர்வாடி சுற்று வட்டாரத்தில் ஆறு மஹல்லாக்கள் இருக்கிறது. ஒரு மஹல்லாவிற்கு கிட்டத்தட்ட ரெண்டு பிள்ளைகள் வச்சா கூட பதினெட்டு பிள்ளைகள் வரும், அதை விட கம்மியா வரும். நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது இறைச்சுகின்ற இந்த தண்ணீர் இருக்கிறதே, வருங்காலத்தில் இந்த ஒரு ஊரிலே மிகச்சிறந்த சீர்திருத்த பெண்களை அல்லாஹ் தஆலா உருவாக்குவான். அல்லாஹ் கபூல் செய்வானாக. உண்மையான பெண்மணிகளை, தாய்மார்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கல்விக்காக வேண்டி தியாகம் செய்யுங்கள். எந்த கல்வி என்பதை நான் சுட்டி காட்டவில்லை. இப்பொழுது உலமாக்கள் ஆறு நபர்கள் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கல்வி திட்டத்தை தந்திருக்கிறார்கள். இந்த கல்விக்காக வேண்டி நீங்கள் ஒரு மூன்று ஆண்டுகள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நான்கு ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகளாவது கொடுக்க வேண்டும். அது அல்ஹம்துலில்லாஹ். ஆக நாம் மஹல்லாவிற்கு ரெண்டு பேர் என்று வைத்துக் கொண்டாலும் கூட கிட்டத்தட்ட பன்னிரண்டு நபர்கள் வேண்டும். அதை விடவும் குறைவாக இருக்கிறது. இங்கு உள்ள தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள், சுமார் அறுபது பேர்கள் இருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். என்னுடைய பார்வையில் தெரிகிறது. ஆனாலும் நீங்கள் அறுபது பிள்ளைகளை கொண்டு வந்து ஒப்படைத்து பார்த்தால் நிச்சயமாக இந்த கல்வியினுடைய தரம் அடுத்த ஆண்டிலே இன்னும் உயர்வாக ஆகும். ஐந்தாண்டு கல்வி திட்டமாக உஸ்தாதுமார்களை மாற்ற வேண்டும். அவர்களுக்கு அப்பொழுதுதான் கல்வி என்றால் என்ன என்று இல்முல் ஹதீஸும் இல்முல் தஃசீரும் குர்ஆனுடைய விளக்கமும் ஹதீஸுக்கான திறமையும் அவர்களிடத்தில் இடம்பெறும் என்பதற்காக நான் இந்த வார்த்தையை சுட்டி காட்டுகிறேன். ஆசிரியர்களுக்கும் ஒரு உபதேசம், மக்களுக்கும் ஒரு உபதேசம் செய்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த ஸலாஹிய்யா அரபிக் கல்லூரி மீண்டும் தலை தோங்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை நிற்பானாக. என்னை அழைத்து கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுடைய கௌரவத்தை மறுமை நாளையிலே அத்தனை கோடி மக்களுக்கு மத்தியிலும் உங்களையும் கௌரவப்படுத்துவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.